கொரோனால என்ன நடந்துச்சு? டிவியை திறந்தா பயமுறுத்தினாங்க, கொத்து கொத்தாக ஜனங்கள் மடிகிறார்கள். அதுக்கு நடுவில் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார், பிரதர் ஞானஸ்நானம் எடுக்க வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டார். யாராவது ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறீங்களான்னு கேட்டோம்ல, அப்பெல்லாம் நீங்கள் வரலையேன்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன் பிரதர். நான் சொன்னேன், சபை திறக்கிற வரைக்கும் சாவக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். ஆண்டவர் சொன்னபடி ஒரு பெரிய கொள்ளை நோய் வந்தது. சரி, இது போச்சு, மிஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து 2021 இந்த கொரோனா உச்ச நிலை, ஃபர்ஸ்ட் அலை, ரெண்டாவது அலை அப்படின்னு போயிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் ஆண்டவர் உணர்த்தின ஒரு காரியம் என்னன்னா, கொரோனா இந்த கொள்ளை நோய் இறங்க தொடங்கும். ஏன்னா எது உச்சத்துக்கு போனாலும் கீழே இறங்கும். அடுத்து சொன்ன அடையாளங்களில் இன்னொன்று நடக்கும், அதை குறித்து நீ ஜனங்களை எச்சரிப்பு கொடுன்னார். அதுதான் மத்தேயு 24 கொள்ளை நோய்க்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றது பஞ்சங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எந்த பஞ்சம் அப்படிங்கிறதுக்கு அதையும் தெளிவா இதே மாதிரி வசனத்துல கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிங்க.
அவன் மூன்றாம் முத்திரையை உடைத்தபோது மூன்றாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று சொல்லக் கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வாற்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன்.
இது அடுத்து வரக்கூடியதான பஞ்சம் இயேசு சொன்னது. இது என்ன பஞ்சம் அப்படின்னா அங்கே அவரே அதை சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமாக இது எக்கனாமிக்கல் கிரைசஸ், தராசை பிடித்திருந்தான். பஞ்சத்தில் நிறைய பஞ்சம் இருக்கு பைபிளில். ஒன்று தண்ணி பஞ்சம் இருக்கு, இன்னொன்று உணவு பஞ்சம் இருக்கு. ஆமோஸ் 8:11 வசன பஞ்சம் இருக்கு. பைபிளில் நிறைய பஞ்சங்கள் இருக்கு. இப்போ எலியா காலத்தில் புல்லுக்குள்ள கிடைக்கலையாமா, அப்படி ஒரு பஞ்சம் இருந்துச்சு. ஆமோஸ் நீங்க புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க, தண்ணி பஞ்சம். இப்ப இருக்கிற தண்ணி பஞ்சத்தை இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்னு 4ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுவார். ஆமோஸ்ல 2-3 பட்டணத்தின் ஜனங்கள் போய் தண்ணீர் தேடியும் அதை அவர்கள் காணாதிருப்பார்கள் அப்படின்னு இருக்கும் ஆமோஸ் 4ல. இப்ப நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நிறைய பஞ்சம் இருக்கு. ஆனா 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல எந்த பஞ்சத்தை குறித்து ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உணவு பஞ்சம். 6வது வசனம் சொல்லுது, ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்திற்கு 3 படி வார்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்று 4 ஜீவன்கள் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன்.
பர்டிகுலராக எதை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபுட் கிரைசிஸ், இந்த வரக்கூடிய ஃபெமைன்ஸ் எதை பேஸ் பண்ணியிருக்கோம், பஞ்சம் எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உணவை பேஸ் பண்ணியிருக்கோம். இந்த கொரோனாவுக்கு அடுத்து அது வரும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. கொரோனா உச்சத்துக்கு போயிட்டு இருக்கும் பொழுதே இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்லி இது அடுத்து நடக்க போது, இதை எச்சரிப்பு கொடு அப்படின்னார். அப்பத்திலிருந்தே இதை நாங்கள் சொல்ல தொடங்கிட்டோம். சரியாக இந்த வசனம் 2022-23களில் வர ஆரம்பித்தது. உணவு பஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிச்சு. ஹைத்தி, மடகஸ்கர் அந்த மாதிரி பகுதிகளில் உணவு பஞ்சம் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு யூஎன்ல சொல்லிட்டாங்க. யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் அவங்க சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இதுதான் அவங்க சொன்னது, உணவு பஞ்சம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு. ஹைத்தி பகுதி, மடகஸ்கர் பகுதியிலலாம் உணவு பஞ்சம் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு 2020லேயே அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஹைத்தியில், இதுவும் அவங்க அப்பயே சொல்லிட்டாங்க, ஃபெமைன் ஃபுட் லெஜெண்ட்ஸ், இவங்க அதை போய் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இவர் அங்கே சொன்னாலும் அப்போ நார்மலாக எடுத்துக்கிட்டாங்க. சரியா 2022 மே மாசத்துல மிகப்பெரிய உணவு பஞ்சம் ஸ்ரீலங்கால வந்துச்சு. இங்க இருக்கு பாருங்க, உணவு பஞ்சம் ஸ்ரீலங்கால வந்துச்சு. நாடே திவாலாயிருச்சு. ஸ்ரீலங்கால திவாலாரு அந்த உணவு பஞ்சம் வர ஆரம்பிச்ச பிறகுதான் கொஞ்சம் நம்ம ஆட்களுக்கு, இந்திய ஜனங்களுக்கு அவேர்னஸ், ஓ ஆமா பஞ்சம் வருது போல. அடுத்து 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 பாகிஸ்தான், அடுத்து ஆப்கானிஸ்தான், இந்த சார்க் நாடுகள்னு சொல்லுவாங்க, தெற்காசிய நாடுகள்னு சொல்லுவாங்க, சவுத் ஏசியன் கண்ட்ரிஸ், இவங்க எல்லாருக்கும் பஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு வேர்ல்டு வைட். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பரவி ஐரோப்பா, அமெரிக்கா வரைக்கும் போயிருச்சு. இப்பவும் இருக்கு உணவு பஞ்சம். உங்களுக்கு இங்க மே மாசம் வரைக்கும் எதுவுமே தெரியாது. மே மாசம் வரைக்கும் உங்களுக்கு இங்க என்ன பஞ்சம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. மே மாசம் 20, 22 இல்லைன்னா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தெளிவா என்ன செஞ்சிடும், தெரிய தொடங்கிடும். என்ன பஞ்சம் வரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிய தொடங்கிடும். அதுக்கு காரணம் என்னன்னு நீங்களே யூகிச்சு கண்டுபிடிச்சுக்கோங்க. ஏன் மே மாசம் வரைக்கும் தெரியாது, ஜூன் மாசம் வரைக்கும் தெரியாது, ஏன் ஜூன் மாசத்துல இருந்து தெரியுங்கிறத நீங்க அப்புறமா உட்காந்து 3 நாள் உபவாசம் போட்டெல்லாம் தேட வேண்டாம். கொஞ்சம் அறிவை யூஸ் பண்ணா நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். சரியா? இப்போ உங்களுக்கு எதுவுமே தெரிய வராது. அப்போ இங்க உணவு பஞ்சம் ஸ்ரீலங்கால போயிட்டே இருக்கு, மிகப்பெரிய உணவு பஞ்சம். இந்த உணவு பஞ்சத்திலையும் பர்டிகுலரா ஒரு பொருளை ஆண்டவர் சொல்றார் பாருங்க. இந்த வசனம்லாம் 1900 இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ளது. 6வது வசனத்தில் சொல்றார் பாருங்க, ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்திற்கு 3 படி வார்கோதுமை. ஒரு பணம்னா அன்னைக்கு உள்ள அளவு எவ்வளவு தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 5000 பேர் வந்துட்டாங்க மீட்டிங்க்கு, இயேசுநாதர் மீட்டிங். வெறும் புருஷர் மட்டும், ஆண்கள் கணக்கு மட்டும் 5000, பெண்கள் கணக்கு பிள்ளைகள் கணக்கு அங்கே இல்லை. என்னுடைய கணக்கு நான் ஒரு தோராயமா அசம்ஷன், ஒரு ஃபேமிலியாக வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் சேர்த்து ஒரு 20,000 பேர் இருக்கணும். ஏன்னா 5000 பெண்கள், வீட்டுக்கு 2 பிள்ளைகள் சொன்னாலும் அது ஒரு 10,000 ஆச்சு. அந்த காலத்தில் எல்லாம் 8 10ன்னு இருந்துச்சு. நம்ம நாம் இருவர் நமக்கு இருவர் கணக்கிலே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கணக்குக்கு போட்டாலே ஒரு 10,000லேருந்து 20,000 பேர் வந்திருக்கணும்.
இவ்வளோ பேருக்கும் சாப்பாடு கொடுக்க சொல்லி இயேசு சொல்றாரு. சீஷர்கள் வந்து கேட்குறாங்க, அவர்களுக்கு உணவு இல்லை. இயேசு சொன்னார், நீங்களே கொடுங்கள். அவன் சொல்றான், நாங்கள் எங்கே போவோம், இவ்வளோ பேருக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னா 200 பணம் ஆகும் என்று சொன்னான். ஒரு 20,000 பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு எவ்வளோ ஆகும்? 200 பணம். அப்போ ஒரு பணத்தில் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடலாம்? யாராவது மேக்ஸில் ஸ்ட்ராங்கானவங்க இருக்கீங்களா? நான் ரொம்ப வீக்கு மேக்ஸில். ஒரு பணத்தில் எவ்வளோ பேருக்கு போடலாம்? 100 பேருக்கு போடலாமா? சரி, 100 பேருக்கு போடலாம். அப்போ 100 பேர் சாப்பாடு தான் ஒரு பணம். இன்னைக்கு 100 பேர் சாப்பாடு தான் எவ்வளோ? ஒரு ஆளுக்கு எவ்வளோ ஆகும் சாப்பாட்டுக்கு? நீங்களும் 3 நாள் மதியானம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, பெரிய விஷயம். வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருக்கிறீங்க. ஒரு ஆளுக்கு எவ்வளோ ஆகும்? ஒரு 100 ரூபா ஆகுமா? 200 ரூபா ஆகுமா? 100 ரூபான்னா கூட 100 பேருக்குனா எவ்வளோ ஆச்சு? 10,000 ரூபாய் போச்சா? அப்போ 10,000 ரூபா ஒரு படி கோதுமை விற்குமா? விற்குமா? 10,000 பேருக்கான சாப்பாட்டுக்கு அளவுக்கு கோதுமை விற்குமா? அந்த அளவுக்கு ஆகுமா அப்படி சொல்றாங்க. ஒரு படி. இப்போ கோதுமையோட விலை தெரியுமா? சரியா 2023 இந்த தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறுச்சு.
பாகிஸ்தானில் கடுமையான உணவு பஞ்சம் நிலவி வரும் நிலையில் கோதுமை மாவு வாங்க முயன்ற போது கூட்ட நெரிசலில் சிக்கி 4 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் பொருளாதார நெருக்கடியால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் விண்ணை தொட்டுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தான் மக்கள் உணவின் முக்கிய அங்கமான கோதுமைக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. 1 கிலோ கோதுமை மாவு 1500 ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
எவ்வளவு? 1500 ரூபா ஒரு கிலோ கோதுமை. யோசித்து பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொன்னது. இன்னைக்கு உலகம் முழுக்க ஃபர்ஸ்ட் பஞ்சம் என்ன தெரியுமா? பொருள்ல எது தெரியுமா முதல் பஞ்சமா இருக்கு? கோதுமை தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2021 லாஸ்ட்ல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உலகத்திலேயே அதிகமாக கோதுமை தயாரிக்கிற நாடு உக்ரைன், ரெண்டாவது தயாரிக்கிற நாடு ரஷ்யா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்ட உடனே உக்ரைனில் கோதுமை உற்பத்தி ஸ்டாப் ஆயிருச்சு. ரஷ்யாவில் கோதுமை உற்பத்தியில் ஏற்றுமதியை நிறுத்திட்டாங்க. அதனால் ஐரோப்பா முழுக்க கோதுமை தான் சாப்பிடுவாங்க எல்லாரும், பிரெட்டு இந்த மாதிரி சாப்பிட்றவங்க. முழுக்க கோதுமை பஞ்சம் வந்துருச்சு ஆல் ஓவர் the world, எல்லா பக்கமும். இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா கோதுமை வந்து 3000 ரூபா 4000 ரூபா அவங்க ஊர் பணத்துக்கு. நம்ம ஊர் கணக்குக்கெல்லாம் 1000 ரூபா 1500 ரூபா கிட்ட போயிடுது. இப்போவும் சரி, நீங்கள் இதுக்கு போயிட்டீங்கன்னா, இங்கிலாந்துக்கு போயிட்டீங்கன்னா கடைகளில் ஒன்றுமே பொருளே இல்லை. பல இடத்துல கடைகள் மூடிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா விலைவாசி உயர்வு, தராசை பிடித்திருந்தான், எக்கனாமிக்கல் கிரைசிஸ் வேர்ல்டு வைடு போயிட்டு இருக்குது. எல்லா பக்கமும் இப்போ மிகப்பெரியதான பொருளாதார வீழ்ச்சி.
2 வருஷமா இதை சொல்லிட்டு இருக்கிறோம். 2022 இருந்து சொல்றோம், மிகப்பெரிய எக்கனாமிக்கல் கிரைசஸ் வரப்போது, உணவு பஞ்சம் அதிகமாக மாறும். ஐயோ இங்கே அப்படிலாம் வராது, இங்க நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னீங்கன்னா இப்பவே நம்ம நாட்டுடைய நிலைமையை அவங்களே கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பாருங்க, இந்தியாவில் கிடங்குகளில் கோதுமையினுடைய அளவு 7 ஆண்டு காணாத வகையில் குறைந்துள்ளது. இது வந்த செய்தி. இது மட்டும் இல்ல, நாடு முழுவதும் கடும் வறட்சி. இதெல்லாம் பேப்பர்ல ரெப்யூட்டட் பேப்பர் கொடுத்தவங்க வந்து ரெப்யூட்டட் பர்சன். அரிசி ஏற்றுமதிக்கு தடை, கோதுமை ஏற்றுமதிக்கு தடை, எல்லா பக்கத்துலையும் இப்பவும் போயிட்டு இருக்குது. ஆல் ஓவர் the world இங்கேயும் போயிட்டு தான் இருக்கு. எல்லா விலையும் உச்ச நிலைக்கு போய்கொண்டே இருக்கு. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், கேஸ் விலை எங்க போகுது, எல்லா விலையும் எங்க போகுதுன்னு சொல்லி. இந்த ஒரு வாரத்துக்குள்ள இறங்குனதை பேசக்கூடாது, இதுக்கு முன்னாடி இருந்த 10 வருஷத்தை பேசணும், ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இருக்கிறத பேசணும், நடுவில் வந்த 3 மாசத்தை பேசக்கூடாது. சொல்லிவிட்டேன். நீங்க அதை வச்சுக்கிட்டு சொல்லாதீங்க, ஓ இந்தியாவில் விலை குறைகிறது அப்படின்னு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தெரியும். வேர்ல்டு வைட், இது வந்து இந்தியாவில் மட்டும் இருக்கிற ப்ராப்ளம் கிடையாது, world wide problem, economical crisis. ஒரு பக்கம் பேங்க் எல்லாம் மூடுறாங்க, பேங்க்ஸ் எல்லாம் கொலாப்ஸ். ரஷ்யாவில் இருக்க பேங்க் இப்போ கொலாப்ஸ் ஆயிருச்சு, சிலிகான் வேலி பேங்க்ஸ் கொலாப்ஸ் ஆயிருச்சு, எத்தனையோ பேங்க்ஸ் கொலாப்ஸ் ஆகிட்டே போகுது. ஆண்டவர் சொன்ன 3வது முத்திரையின் காலம் போய்கிட்டு இருக்கு. We are on the way. அதுக்கு நடுவில் நாம இருக்கிறோம். இப்பவும் போய்கிட்டு தான் இருக்கு. நார்த் இந்தியால இருந்து இந்திக்காரங்க இங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்றீங்களே, எதுக்காக வந்தாங்க? அதுக்கு ஒரு ரீசன். நான் ஒருத்தரோட பேசிட்டு இருந்தேன் அங்க, அவங்க எல்லாம் இங்க சாப்பாடு கிடைச்சா போதும்னு வந்துட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் இங்க வேலைக்கு கூட்டிட்டு வரவங்க அவங்களுக்குலாம் நம்மள மாதிரி சம்பளம் தான் கொடுக்கறது இல்ல. நான் ஒரு இடத்துல பார்த்தேன், இங்க இருந்து பக்கத்துல, எங்கன்னு சொல்ல மாட்டேன், பார்த்தேன். அங்க கிட்டத்தட்ட 20 பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வருஷத்துக்கு சம்பளம் பேசிட்டாங்க. வெறும் உருளைக்கிழங்கு கோதுமை வாங்கி கொடுத்தா போதுமா, வேலை பார்ப்பாங்களாம். ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு கோதுமை கூட அவங்களுக்கு கிடைக்கலையாமா அங்க. அந்த அளவுக்கு அங்க பஞ்சம் போயிட்டு இருக்குது. சவுத் இந்தியால குறிப்பா இந்த 2 ஸ்டேட் இருக்கு. குறிப்பா நான் சொல்லுவேன், இந்த சவுத் இந்தியா முழுக்கவே அப்படித்தான். என்ன காரணம் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். ஒரு காரணம் இருக்கு. இவங்க மட்டும் பொழைச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம மட்டும். அவன்லாம் 2 வேளைக்கே ஆகாரம் இல்லாத போது நாமெல்லாம் ஒரு வாரத்துக்கு தேவையானதை ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிறோம். எதை சாப்பிடலாம் எதை சாப்பிட வேணாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சாப்பாட்டை பாதி கொண்டு போய் குப்பையில் கொட்டிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பையன் கேட்குறான், டெய்லி சாம்பார் தானா, வேற ஒன்றும் வைக்கவே மாட்டீங்களான்னு. கொண்டு போய் சூடானில் விட்டு வந்துடணும் ஒரு வாரத்துக்கு. இல்லைன்னா வெஸ்ட் காசால கொண்டு போய் இல்லை மேற்கு கரையில் 2 நாள் விட்டுட்டு வந்தோம்னா சாம்பாரை அமிர்தமாக பார்ப்பான். நான் சொல்கிறேன், திடீர்னு ஊழியத்துக்காக கனடாவுக்கு போனேன். 15 நாள் அவங்க கனடியன் ஃபுட்டு கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. 15 நாள் கழிச்சு இறங்கும் போது உங்களுக்கு என்ன வேணும் இங்கே கேட்டாங்க. நைட்டு 1 மணி. நான் கேட்ட ஒரே கேள்வி, எங்கேயாவது இட்லி சாம்பார் கிடைக்குமா?
15 நாள்ல நம்ம சாம்பார் மேல எனக்கு பாசம் வந்துருச்சு. எதுக்கு சொல்றேன், மிக மோசமான கண்டிஷன்ல வேர்ல்டு போயிட்டு இருக்குதே. இங்க ஏன் ஒரு சேஃப்டி இங்க இருக்கே? இந்த சவுத் இந்தியா, குறிப்பா கேரளாவும் தமிழ்நாடு மிகப்பெரிய சேஃப்டிக்குள்ள இருக்கு. எதனாலன்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், இங்கே ஒரு பரிசுத்தவான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு கேரளால வச்சாரு, கடைசி ஸ்டெப்பு சென்னையில வச்சு முடிச்சாரு. அந்த தோமாவினுடைய 2 பாதங்களுக்கு கீழே இந்த நாடு மிக சேஃப்டியாக இருக்குன்னு நான் நம்புறேன். அந்த பரிசுத்தவானுடைய ரத்தம், பரிஞ்சு பேசுகிற ரத்தம். நம்மெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா நினைச்சிடாதீங்க. நாங்களெல்லாம் 24 மணி நேரம் ஜெபம் பண்றோம், 12 மணி நேரம் ஜெபம் பண்றோம், 6 மணி நேரம் ஜெபம் பண்றோம். ஆண்டவர் தெரியும் நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும் தம்பி, நீ சும்மா இரும்பார். நம்மளை விட மணிப்பூர்காரன் நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப நம்மளை விட ஒரிசாக்காரன் ஜெபம் பண்ணிட்டு இருக்கான். ஆனாலும் நம்ம மேல் கர்த்தருடைய நிழல் இன்னும் காத்து கொண்டு இருக்கிறது. காரணம், நமக்காக சிந்தப்பட்ட ஒரு அப்போஸ்தலனுடைய ரத்தம், அநேக மிஷினரிகள் ரத்தம். எத்தனையோ பேர் வந்து இறங்கினவங்க டைரக்டா தமிழ்நாட்டில் வந்து தான் இறங்கினாங்க, இல்லைன்னா கேரளால இறங்கினாங்க. எத்தனையோ பேர் வந்தவங்க இந்தியாவிலே முதல் முதல்ல தமிழ்ல தான் பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் சிந்தின ரத்தமும் வேர்வையும் நம்ம இன்னும் பத்திரமாய் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. சிலர் சொல்லுவாங்க, மிஷினரி படிக்காதவன், மிஷினரிக்கு எழுத படிக்க தெரியாதவன்லாம் சொல்லுவாங்க. அந்த எழுத படிக்க தெரியாத ஒரு கும்பல் ஒன்று இருக்கு, இது எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரில, இது பேசுறதெல்லாம் நம்பாதிய, பார்க்கறதுக்கு தான் அது படிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மிஷினரிகள் வந்ததுனால தான் தமிழ்நாடு மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளே இருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். அப்ப நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, இன்னைக்கு உணவு பஞ்சம் ஆண்டவர் சொன்னபடி இது இன்னும் இன்னும் போகும், இன்னும் அதிகமாகும். 2025க்கும் போகும், இன்னும் உணவு பஞ்சம் எக்ஸஸ் ஆகும். உங்களுடைய தீர்க்கதரிசிகள் என்ன சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள்லாம் ஆளாளுக்கு ஒரு தீர்க்கதரிசி வச்சிருக்கிறீங்க, வீட்டுக்கு ஒரு தீர்க்கதரிசி வச்சிருக்கிறீங்க. ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஆனா அவர் என்ன சொன்னாரு, இவர் என்ன சொன்னாரு, இந்த வருஷம் எப்படி இருக்குமாமா, போன வருஷத்தை விட மோசமா இருக்குமாமா. ஆமா, உலகம் அப்படித்தான் போகும். உங்க தீர்க்கதரிசிகள் என்ன சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. பைபிள் இதை தான் சொல்லுது, இப்படிதான் போகுது. இப்போ இதை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டா ஒரு விஷயம் தோணும். என்னன்னா, ஓஹோ, சொன்ன மாதிரியே கொரோனா வந்துருச்சோ, அப்போ பஞ்சமும் ஆரம்பிச்சிருச்சோ அப்படின்ட்டு நீங்கள் போகும்போது, வீட்டுக்கு போகும்போது உங்கள் கணவர்கிட்டயோ மனைவி கிட்டேயோ, ஏமா நாம வேணா ஒரு 10 மூட்டை அரிசியை வாங்கி மேலே போட்டுருவோமா, ஒரு 5 லிட்டர் ஆயில் can, ஒரு 5 கேனை வாங்கிடுவோமா, எதுக்கு வம்பு, இந்த ஆள் வேற சொல்லிட்டு போகுது, லெந்து நாள் அளவுமா சொல்லியிருக்கு, நடந்தாலும் நடந்துற போகுது அப்படின்னு யோசிக்காதீங்க. மைண்டில் ஓடிச்சு தானே கொஞ்சம் பேருக்கு, இல்லை பரணை மேலே சும்மா தானே இருக்கு, எதுக்கு 5 லிட்டர் ஆயில விலை கம்மியாக இருக்கும் போதே வாங்கி போட்டுருவோம் அப்படின்னு நினச்சிங்கல்ல. நினச்சிருந்தீங்கன்னா அடுத்த வசனம் உங்களுக்கு வருது பின்னாடி.
அது என்ன வசனம் தெரியுமா? சேர்த்து வைக்காதே, சேர்த்து வைத்தால் பூச்சி அரித்து போடும். இது கன்ஃபார்மாக நடக்கும். சேர்த்து வச்சிய உங்க அரிசியில பூச்சி வரும், உங்க கோதுமையில் அரிசி வரும், சாரி பூச்சி வரும். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒண்ணு இப்படி போவிடு, இல்ல அப்படி போவிடு, பஞ்சமும் வருங்கிற, எதையும் சேர்க்காதன்னு சொல்ற, இதுக்கு தான் உன் மீட்டிங்கே நாங்கள் வர்றதில்லை. உங்க தாட் அப்படி தானே இருக்கு. இந்த ஆள் மீட்டிங்கு போய் இப்படியெல்லாம் கேட்டுட்டு அப்படின்னு தோணுதில்லை. உங்களுக்கு சொல்கிறேன், கொரோனாவில் மிஸ் பண்ணதை பஞ்சத்தில் நாம் அடிக்க போகிறோம் இப்போ. சரியா? கொள்ளை நோயில் மிஸ் பண்ணதை பஞ்சத்தில் நம்ம செய்ய போகிறோம். என்ன தெரியுமா? நம்முடைய ஆண்டவர் உலகத்துக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்க போகிறார். என்ன வித்தியாசம் உண்டாக்குவார் தெரியுமா? இந்த பஞ்சங்கள் எல்லாம் உலகத்துக்குத்தான் வரும், தேவ பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் வராது. இது கர்த்தர் பண்ணின வாக்குத்தத்தம். ஆண்டவரே என்ன சொல்றாருன்னா, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கலங்காதனா பயப்படாதங்கிறார். ஏங்க யுத்தம் நடக்க போகுதுன்னு சொல்றீங்க, எப்படி பயப்படாம இருக்கிறது? யுத்தம் நடந்தா எப்படி பயப்பட மாட்டோம்? அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, யுத்தம் வெளியே நடக்கும், ஆனா எங்க வராது? நம்ம வீட்டுக்குள்ள வராது. இதுதான் கர்த்தர் நமக்கு பண்ணி இருக்கிற வாக்குத்தத்தம். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். பல நேரத்தில் நமக்கு ஏன் தெரியுமா நடக்குது எல்லாமே? வசனம் சொல்லுது, நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. யோபு நீதிமான் தான், ஆனா உள்ளுக்குள்ள அவருக்கு என்ன இருக்குது? ஒரு பயம், வந்துருமோ வந்துருமோன்னாரு, வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 20ஆம் அதிகாரத்துல நினைக்கிறேன், 20 21 வெளிப்படுத்தின விசேஷத்துல நரகத்துக்கு போறவங்க லிஸ்ட் இருக்கு. இந்த நரகத்துக்கு போறவங்க லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் யார் போவாங்கன்னு அங்க சொல்லி வச்சிருக்காரு பாருங்களேன். 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல வெளிப்படுத்தின விசேஷம் வாசிங்க. ஃபர்ஸ்ட் யாரு? கொஞ்சம் சவுண்டா. பயப்படுறவங்க. யாருக்கு பயப்படுறவங்க? கர்த்தருக்கு பயப்படுறவங்க இல்ல. இந்த மாதிரி காரியங்கள் வரும்போது பயப்படுறவங்க. வந்துருமோ, நடந்துருமோ, அதெல்லாம் ஆயிருமோ, ஐயோ என்ன நடக்கும் தெரியலையே. கொரோனா வந்தபோது இந்த பாவம், நான் சொல்லுவேன், பயம் என்பது ஒரு பாவம். ஏன்னா ஆதாம் பழம் சாப்பிட்ட உடனே தான் பயம் வந்துச்சு. பழம் சாப்பிட்றது வரைக்கும் அவன் தேவனை முகமுகமா தரிசிக்கிட்டு இருந்தான். பழம் சாப்பிட்ட உடனே வசனம் சொல்லுது, தேவரீர் தோட்டத்தில் உலாவுகிற சத்தத்தை கேட்டு பயந்து விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டேன். பழம் சாப்பிட்டவன வந்த பாவம் தான் பயம். அந்த பயம் தான். எந்த பயம்? உலகத்தின் மேல நமக்கு இருக்கிற உயிர் பயம், இந்த பயம். இப்ப நாம கொரோனால என்ன நடந்துச்சு?
எல்லாருக்கும் வந்துச்சு. பிசாசு எந்த டூலை யூஸ் பண்ணான் தெரியுமா? பயம் என்கிற டூலை தான் யூஸ் பண்ணான். எப்படி? டிவியை திறந்தா பயமுறுத்தினாங்க, கொத்து கொத்தாக ஜனங்கள் மடிகிறார்கள். அடுத்து புதைக்க வழி இல்லாமல் பிணங்கள் வரிசை கட்டி நிற்கிறது, எரிக்க வழி இல்லாமல் மொத்தமா எரிக்கிறார்கள். அதுக்கு ஒரு பின்னாடி வயலின் வேற போட்டு விட்டுருவான். நமக்கு டிவியை திறந்தாலே ஹார்ட் அட்டாக் வரும், பேப்பரை திறந்தா ஹார்ட் அட்டாக். பிசாசு என்ன பண்ணான்னு நினைக்கிறீங்க? அப்படியே நம்ம கிட்ட இருக்கிற பயம்ங்கிறதான அந்த இத காரியத்தை யூஸ் பண்ணிட்டான். ஆனா அதுல ஒரு நல்லது நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ஒரே ஒரு நல்லது நடந்துச்சு. என்னன்னா, அதுக்கு நடுவில் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். பிரதர், ஞானஸ்நானம் எடுக்க வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டார். நான் சொன்னேன், சபையெல்லாம் மூடி இருக்குது, ஞானஸ்நானம் எடுக்க வாய்ப்பு இல்லை, ஏன் என்னன்னு கேட்டேன். இல்லை, போகிற போக்கே சரியில்லை, எதிரில் வீட்லேயே இன்னைக்கு ஒன்று போயிருச்சே, போன வாரம் பக்கத்து வீட்டில் போயிருச்சே, நம்ம வீடு ரொம்ப தூரத்தில் இல்லை, எதுக்கும் ஞானஸ்நானத்தை எடுத்து வச்சுக்கலான்னு நினைக்கிறேன்னார். நான் சொன்னேன், எவ்வளோ நாள் தொட்டியை வச்சுக்கிட்டு தலையை வச்சுக்கிட்டு நாங்கள் தேடினோம், யாராவது ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறீங்களான்னு கேட்டோம்ல, அப்போல்லாம் நீங்கள் வரலையேன்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன் பிரதர், தெரிஞ்சிருந்தா அப்பயே எடுத்திருப்பேன்னாரு. இப்போ சான்ஸ் இல்லை, சபை திறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க என்ன. அவர் என்ன கேட்டார், என்ன பிரதர் பொறுப்பு இல்லாமல் பேசுறீங்க, நாளைக்கு என்ன நடக்கும்னே தெரியாதேன்னாரு. நான் சொன்னேன், சபை திறக்கிற வரைக்கும் சாவக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். வாய்ப்பு இருக்கும் போது கூப்பிடுறோம், வரமாட்டேது. இந்த பயம் என்ன பண்ணிருச்சு, எப்படியாவது சபைக்கு போயிடணும், எப்படியாவது ஞானஸ்நானம் எடுத்துடணும். கவனித்துக் கொள்ளுங்கள், இது எல்லாம் நடக்கும். பஞ்சம் இன்னும் கடுமையாய் மாறும், உணவு பஞ்சம். ஆனால் உங்களையும் என்னையும் அதை பாதிக்காதபடிக்கு கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு தெரியுதா? அது பாதிக்காதபடிக்கு கர்த்தர் என்ன செய்வாரு? பார்த்துக் கொள்வார். எப்படிங்க பார்த்துப்பாரு? நமக்கு மட்டும் எப்படி விசேஷமா ஒண்ணு நடக்குமா? இப்ப நீங்க திடீர்னு விலைவாசி ஏறின பிறகு பெட்ரோல் பங்குக்கு போறீங்க. நீங்க போன உடனே அந்த பெட்ரோல் போடுறவர் உங்களை பார்த்து, நீங்கள் பார்ப்பதற்கு நீதிமான் போல் இருக்கிறீர்கள், உங்கள் தலைக்கு பின்னால் ஒரு ஒளிவட்டம் இருக்கிறது, உங்கள் முகம் மோசேயை போல பிரகாசிக்கிறது, உங்களுக்கு மாத்திரம் பெட்ரோல் 70 ரூபான்னு சொல்லுவாரா? சொல்ல போறாரா? இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா நமக்கு 2 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஏன்னா நம்ம முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். ரட்சிப்பினால் ஒரு சந்தோஷம். நம்மகிட்ட காசு இருக்குதோ இல்லையோ நம்மால் சந்தோஷமா இருப்பான். பார்த்துருக்கீங்களா? கடன் வாங்க போகும்போது பாட்டு பாடிக்கிட்டே போவார் அவரு. நம்மளை பார்த்தா யாருக்காவது தோணுமா இந்த ஆள்கிட்ட காசு இல்லைன்னு? நம்மகிட்ட இருக்க ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நான் பார்த்துருக்கேன், எங்கள் அம்மா கிட்ட பாட்டிக்கிட்டலாம் பார்த்துருக்கேன். ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? டாக்டரை பார்க்க போவாங்க உடம்பு சரியில்லைன்னு. போகும்போதே நல்லா பவுடர் கவுடர்லாம் போட்டு நீட்டாக போவாங்க. டாக்டர் வீக்காக இருப்பார்.
அவரு காலையிலேருந்து பேஷன்ஸை பார்த்து அவர் பார்த்தீங்கன்னா டயர்டாக இருப்பார், இவங்க பிரிஸ்காக இருப்பாங்க. அவரு பார்த்துட்டு கேட்பாரு, உங்களுக்கு என்ன இப்போ உடம்புக்கு அப்படிம்பாரு. ஏன்னா நம்ம டாக்டரை பார்க்க போனாலே நல்லா நீட்டாக போகிற ஆள், நம்ம கிட்ட போய் காசு இல்லைன்னா எவனா நம்புவானா? நமக்கு அதுக்காக விலைவாசிலாம் நமக்கு தனியாக குறையாது, நமக்குன்னு எந்த எக்ஸம்ஷனும் கிடையாது, எந்த ஒதுக்கீடும் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் எப்படிங்க அந்த பஞ்சத்தில் ஒன்று மட்டும் நடக்கும்? என்ன தெரியுமா? எல்லா விலைவாசி எவ்வளவு வேணாலும் ஏறும், அதை வாங்குகிறபடி கர்த்தர் நம்முடைய கரங்களை பலப்படுத்துவார், கர்த்தர் நம்மை ஆதரிப்பார். தேவன் அந்த அளவுக்கு நம்மை உயர்த்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். இவ்வளவுதான் உங்க விசுவாசம். நீங்கள் விசுவாசிக்கிறபடி உங்களுக்கு ஆக கடவுது. அவ்வளவுதான். நீங்க விசுவாசிச்சா தானே நடக்கும். உங்களுக்கே என்ன தோணுது? பேசுறதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, விலைவாசி ஏறினா அப்படியா நடக்கும் அப்படின்றீங்களா? நடக்கும். அதற்கு நான் சாட்சியாக இருக்கிறேன். கொரோனா வந்தபோது முழுவதுமாக எல்லா சபைகளும் மூடிவிட்டார்கள். சபை மூடுனாங்கன்னா எனக்கு வேலை முடிஞ்சுன்னு அர்த்தம். ஏன்னா எங்களை எங்கே கூப்பிட்டு தான் பயன்படுத்துவாங்க? சபையில் கூப்பிட்டு தான் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி கூப்பிடுவாங்க. கொரோனா நேரத்தில் 6 மாதம் சபை மூடியாச்சு. எனக்கு ஒரு வாரமும் மீட்டிங் கிடையாது. எனக்கு மீட்டிங் போனால் தான் லிட்டரலாக உண்மை அதுதான். மீட்டிங் போனால் வர ஆஃபரிங்கை வச்சு தான் குடும்பத்தை நடத்தணும், வாடகை கட்டணும், எல்லாம் செய்யணும். அது ஒரு பார்ட். திடீர்னு எல்லா சர்ச்சும் மூடியாச்சு 6 மாதத்துக்கு. என்ன பண்ணுறது? ஆனால் ஒன்று பயம் இல்லை, ஒன்று மட்டும் நிச்சயம், அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் நடத்துவார். எனக்குள்ள எப்பவுமே ஒரு குட்டியாக ஒரு சின்ன பெருமை இருந்துச்சு. அது ஆண்டவர் உணர்த்தினார் அப்பதான். என்னன்னா, நான் எல்லா வாரமும் மீட்டிங் போவேன். 4 வாரமும் என்ன செய்வேன்? மீட்டிங் போவேன். அதனால எனக்கு கரெக்டாக ஆஃபரிங் வரும், குடும்பத்தை நடத்துறது கரெக்டாக இருக்கும். ஒரு பைசா கடன் கிடையாது, இப்போ வரைக்கும் கிடையாது. எதுவும் இஎம்ஐயும் கிடையாது, கடனும் கிடையாது, இப்போ வரைக்கும் கிடையாது. ஆண்டவர் நடத்திடுவார். திடீர்னு இப்போ எல்லாம் மூடியாச்சு, என்ன செய்வோம்? ஆனால் பயம் இல்லை. ஆண்டவர் ஒன்று சொன்னார். அந்த கொரோனா லாக்டவுன் போட்ட மறுநாளிலிருந்து எலியாவுக்கு எப்படி காலையும் சாயங்காலமும் காக்கா வந்துச்சோ அதே மாதிரி தினந்தோறும் எனக்கு ஆண்டவர் யார் மூலமோ எங்கிருந்தோ எப்படியோ ஆஃபரிங்கை அனுப்பி கொண்டே இருந்தார். நான் வெளியவே போகலை, போக முடியாது உங்களுக்கு தெரியும். ஆனால் கர்த்தர் ஆஃபரிங் அனுப்பினார், உட்கார வச்சு கொடுத்தார். நான் என்னோட எண்ணம் என்ன, நான் மீட்டிங்க்கு போனாதான் கிடைக்கும். ஆண்டவர் சொன்னாரு, நீ மீட்டிங்க்கு போனாலும் சரி உக்காந்து இருந்தாலும் சரி, உன்னை போஷிக்கிற தேவன் நான் தான். நீ ஓடுறதுனால தம்பி உன் வாழ்க்கை ஓடலை, நான் இருக்கிறதுனால உன் வாழ்க்கை ஓடுதுன்னு சொன்னார். 6 மாசம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் நான் யோசிச்சேன், பேசாம இப்படியே போட்டுமே, இப்படி வண்டி எடுத்துக்கிட்டு வேலூர் பக்கம் ஓடி திருப்பி நைட்டு மீட்டிங்கை முடிச்சுட்டு நைட்டெல்லாம் டிராவல் பண்ணுறதுக்கு பதிலாக வீட்டில் உட்காந்தோம், வீடியோ போட்டோம், நல்லா காசு வருமே அப்படின்னு நினச்சேன். ஆண்டவர் பார்த்தாரு, தம்பி சோம்பேறி ஆயிடுவான் போல. கேரீத் ஆற்றங்கரையில் வர தண்ணியை நிறுத்தி விட்டார். எலியா கிட்ட. எலியா காக்கா வந்துச்சு, சாப்பிட்டாரு, ஜோம் பண்ணாரு, தண்ணியை குடிச்சாரு, படுத்தாரு, நல்லா இருந்துச்சு. அவரு ஜோம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆண்டவர் பார்த்தாரு, இவன் இங்கேயே செட்டில் ஆயிடுவான் போலயே, நிறுத்துறா மோட்டரன்ட்டாரு. கேரீத் ஆற்றங்கரை நின்றுச்சு. ஆண்டவரே தண்ணி வத்தி போச்சு, நடந்து அப்படியே சாரிபாத் வீட்டுக்கு போ, நீ இங்கேயே இருந்தா சோம்பேறி ஆயிருவன்ட்டு அங்கே அனுப்பி விட்டாரு. ஆண்டவர் பார்த்தாரு, 6 மாசம், தம்பி நீ இப்படியே இருந்தா நீ சோம்பேறி ஆயிருவ, கிளம்பு கிளம்புன்ட்டு ஓப்பன் பண்ணி விட்டாரு. நம்ம ஓட தொடங்கிட்டோம். நான் சொல்லுவேன், வீட்டில் இருந்தாலும் சரி வெளியே போனாலும் சரி, போஷிக்கிறவர் ஒருத்தர் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. வானத்தின் பலகணியை திறந்து அவர் போஷிக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். எந்த சூழ்நிலையிலையும் நீங்க உங்க பேங்க் பேலன்ஸை நம்பாதிய. திடீர்னு செல்லாதுன்றுவாங்க. திடீர்னு என்ன ஆயிரும்? செல்லாதுன்றுவாங்க. நம்ம கிட்ட 100 சவரன் இருக்கு, வித்தாவது பொழைச்சிக்கலாம்னு நினைக்காதீங்க, வாங்க ஆள் இருக்காது. நீங்க விற்க ரெடி, வாங்கறதுக்கு அவங்ககிட்டயே காசு இருக்காது, அவன் எப்படி உங்ககிட்ட வாங்குவான்? அப்புறம் நீங்க நினைச்சுப்பிய, வீடு இருக்கு வாடகை விட்டாவது பொழைச்சிக்கலான்னு, 6 மாசம் வாடகை கொடுக்காத வந்துருவான். இந்த ஆள் ஆசீர்வதிக்கிறானா இல்ல சபிக்கிறானா? ரெண்டு மாதிரியுமே தெரியுதே அப்படிங்கிறீங்களா? நான் சொல்றது மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஏன் தெரியுமா? உங்ககிட்ட இருக்கிறதை நீங்கள் சார்ந்து இருக்கிறதை விட தேவனை சார்ந்து இருப்பது தான் நல்லது. ஆண்டவர் அதுதான் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற எது வேணாலும் நம்மை விட்டு போகும், ஆனால் தேவன் மேல இருக்கிற விசுவாசம் ஒரு நாளும் போகாது. அது நம்மை போஷிக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.